கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பதினேழு ஒட்டகங்கள் புதிர் தீர்வு கதை. பதினேழு ஒட்டகங்களை எப்படி மூணு பேரா பிரிக்க முடியும்னு தெரியலையா? அந்த ஞானி அதை எப்படி பிரிச்சு கொடுத்தாருன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. ஒரு ஒட்டகத்தை மட்டும் சேர்த்து மொத்த பிரச்சனையையும் எப்படி தீர்த்தார் அந்த புத்திசாலி? தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? கணக்குல ஒரு பெரிய ட்விஸ்ட். பதினேழு ஒட்டகங்கள், மூன்று பையன்கள், ஒரு ஞானி. நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா படிங்க. ஒரு காலத்துல ஒரு கிராமத்துல ஒரு வயசான அப்பா வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு மூன்று பசங்க. அவங்களுக்கு பதினேழு ஒட்டகங்கள் இருந்துச்சு. அதுதான் அவங்க குடும்பத்துக்கே வருமானத்தை கொடுத்துச்சு. திடீர்னு அந்த அப்பா ஒரு நாள் இறந்து போயிட்டாரு. அவர் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு உயில் எழுதி வச்சிருந்தாரு. அந்த உயில்ல மூணு பசங்களுக்கும் அவருடைய சொத்துக்களை சரிசமமா பிரிச்சு கொடுக்க சொல்லியிருந்தாரு. ஆனா ஒட்டகங்களை மட்டும் ஒரு வித்தியாசமான முறையில பிரிச்சு வச்சிருந்தாரு. உயில்ல என்ன இருந்துச்சுன்னா, மூத்த பையனுக்கு பதினேழு ஒட்டகங்கள்ல பாதி, நடு பையனுக்கு மூன்றுல ஒரு பங்கு, இளைய பையனுக்கு ஒன்பதுல ஒரு பங்குன்னு எழுதியிருந்தது. பதினேழு ஒரு ஒற்றைப்படை எண். அதனால மூணு பசங்களுக்கும் எப்படி அதை பிரிச்சு கொடுக்கறதுன்னு தெரியாம குழம்பி போனாங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வராம கடைசியில கிராமத்துல இருந்த ஒரு ஞானி கிட்ட போய் இந்த பிரச்சனைய சொன்னாங்க. ஞானி எல்லாத்தையும் கேட்டுட்டு, உங்ககிட்ட இருக்கிற பதினேழு ஒட்டகங்களையும் என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னாரு. அவங்களும் ஒட்டகங்களை கொண்டு வந்து நிறுத்துனாங்க. அப்போ அந்த ஞானி அவரோட ஒரு ஒட்டகத்தையும் சேர்த்து மொத்தம் பதினெட்டு ஒட்டகங்கள் ஆக்கிட்டாரு. இப்போ உயில்படி மூத்த பையனுக்கு பதினெட்டு ஒட்டகங்கள்ல பாதி, அதாவது ஒன்பது ஒட்டகங்களை கொடுத்தாரு. அடுத்து நடு பையனுக்கு மூணுல ஒரு பங்கு, அதாவது ஆறு ஒட்டகங்களை கொடுத்தாரு. கடைசியா இளைய பையனுக்கு ஒன்பதுல ஒரு பங்கு, அதாவது இரண்டு ஒட்டகங்களை கொடுத்தாரு. மூணு பையன்களுக்கும் பிரிச்சு கொடுத்த மொத்த ஒட்டகங்களை கூட்டி பார்த்தா ஒன்பது பதினாறு ரெண்டு சமம் பதினேழு ஒட்டகங்கள் வந்துச்சு. இப்ப ஞானி அவருடைய ஒட்டகத்தை திரும்ப எடுத்துக்கிட்டாரு. தன்னோட புத்திசாலித்தனத்தால ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கண்டாரு அந்த ஞானி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கும். அத கண்டுபிடிக்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கணும்.
யோசிச்சு பார்த்தா எந்த ஒரு பிரச்சனைக்கும் சுலபமா தீர்வு காணலாம். இது ஒரு ஒட்டக கதை மாதிரி தான். மூணு மகன்களும் அவங்க அப்பா உயில்ல சொல்லியிருந்த மாதிரியே ஒட்டகங்களை பிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அந்த ஞானி ஒரு ஒட்டகத்தை மட்டும் சேர்த்து மொத்த பிரச்சனைய எப்படி தீர்த்தார் பாத்தீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதுல நீங்க கத்துக்கிட்ட பாடம் என்னன்னு சொல்லுங்க. நல்ல யோசனை இருந்தால் எந்த சிக்கலான பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.